வணக்கம். LEE NEWS செய்திகளுக்காக சித்ரா. விரிவான செய்திகளை தற்போது பார்க்கலாம். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தவெகவிற்கு சென்றதால் திமுகவிற்கு எந்த பாதிப்பும் கிடையாது என்று திமுக மிகப்பெரிய இயக்கம் என்றும் துரை வைகோ அவர்கள் பேட்டியளித்துள்ளார். அரியமங்கலம் குப்பை கிடங்கு பிரச்சினைகளுக்கு தீர்வு காண மாநகராட்சி சார்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் அந்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என்று மாநகராட்சி ஆணையர் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தவெகவில் இணைந்துள்ளதால் திமுகவிற்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என்று திமுக மிகப்பெரிய இயக்கம், திமுக அரசு தன்னுடைய செயல்பாடுகளால் மீண்டும் வெற்றி பெறும் என்கின்ற நம்பிக்கையோடு இருக்கிறார்கள் என்றும் செங்கோட்டையனுக்கு செயல்படக்கூடிய வாய்ப்பை தவெக வழங்க வேண்டும், அதன் பின்புதான் அவருடைய செயல்பாடுகள் குறித்து நமக்கு தெரியும் என்றும் திராவிட இயக்கத்தில் இத்தனை ஆண்டு காலம் பயணித்த செங்கோட்டையன் தவெகவிற்கு சென்ற பின்பு பெரியார் அண்ணாவை கொண்டாடுவதன் மூலம் அந்த கொள்கைகள் தவெகவினருக்கு தெரிய வரும், அதை நல்ல விஷயமாகவே நான் பார்க்கிறேன் என்றும் பெரியார் அண்ணா இல்லாமல் Tamil Nadu கிடையாது, அதையே தான் செங்கோட்டையனும் கூறுகிறார், அது நல்ல விஷயம்தான் என்றும் ஜெயலலிதா மறைவிற்கு பின்பு அதிமுகவை பலவீனப்படுத்த வேண்டும், திமுகவிற்கு மாற்றாக பாஜக தான் இருக்க வேண்டும் என்கின்ற உத்தியை பாஜக செய்து வருகிறது. செங்கோட்டையில் அதிமுகவிலிருந்து வெளியேறி தவெகவில் இணைந்ததற்கு பின்னணியில் பாஜக இருக்கலாம் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் SIR பணிகளில் அரசு அதிகாரிகள் கடுமையாக ஈடுபட்டு வருகிறார்கள். ஏற்கனவே அவர்களுக்கு பணிச்சுமை உள்ளது. தற்பொழுது புயல் உருவாகி இருப்பதால் அதையும் அதிகாரிகள் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். திருச்சி விமான நிலையத்தின் புதிய முனையம் அருகே கட்டப்பட்டுள்ள வான் போக்குவரத்து கட்டுப்பாட்டு கோபுரம் உயரம் குறைவாக கட்டிவிட்டார்கள். அதை உயரப்படுத்தி கட்ட வேண்டும் என்று விமானத்துறையின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது அந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. விரைவில் அந்த பணிகள் நிறைவடையும் என்று விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் என்றும் கூறினார். இவர் அளித்த பேட்டியின் போது மாவட்ட செயலாளர்கள் வெல்லமண்டி சோமு, மணவை மாணிக்கம் மற்றும் நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
பால்பண்ணை துவாக்குடி சர்வீஸ் ரோடு கூட்டமைப்பினர் அவங்க மற்றும் இங்க மாவட்ட ஆட்சியர், தேசிய நெடுஞ்சாலைத்துறை சார்ந்த அதிகாரிகள் பல இந்த துவாக்குடி பால்பண்ணை இந்த சர்வீஸ் ரோடு சம்பந்தமான அந்த வேலை சம்பந்தமான துறை சார்ந்த அதிகாரிகள் எல்லாரும் இன்னைக்கு சந்திச்சாங்க. இதில் குறிப்பாக இந்த நில கையகப்படுத்துறது எப்போ ஆரம்பிக்க போறாங்க, எப்போ முடிப்பாங்க அப்படிங்கிற அதுக்குண்டான சில கேள்விகளுக்கு அவங்க மாவட்ட ஆட்சியர் அது பதில் சொல்லியிருந்தாங்க. இவங்க மக்களுடைய கோரிக்கை என்னன்னா, இனியும் கிட்டத்தட்ட 10-15 வருஷமா அது காலதாமதமாக இருக்கு. மேற்கொண்டும் இது காலதாமதம் இல்லாமல் அவங்க கோர்ட்டுடைய ஆர்டர்ஸ் படி அந்த அந்த சர்வீஸ் ரோடு விரைவில் அவங்க செயல்படுத்தணுங்கிறதான் அவங்களுடைய வேண்டுகோள். அதுக்குண்டான சந்தேகங்கள் எல்லாமே அது கேட்டிருந்தாங்க. மாவட்ட ஆட்சியரும் அந்த துறை சார்ந்த அதிகாரிகளை வச்சுக்கிட்டு அதுக்குண்டான பதில்களை கொடுத்துருந்தாங்க. அந்த நில கையகப்படுத்துற பொறுத்த வரைக்கும் பல இடங்கள்ல அது கிட்டத்தட்ட 50 விழுக்காடு அதை முடிச்சிருக்கிறாங்க. சில இடங்களை பொறுத்த வரைக்கும் அந்த வேலைகள் நடந்துட்டு இருக்கு. ஒரு மாசத்துக்குள்ள அது நிறைவேறுங்கிறத அந்த தகவலை அந்த துறை சார்ந்த அதிகாரி சொல்லியிருக்கிறாங்க. இதுல அது அந்த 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 பொதுவாக என்னன்னா, அவங்க என்னன்னா இந்த 3 மாசத்துக்குள்ள தேர்தலுக்கு முன்னாடியே இந்த பணிகள் ஆரம்பிக்கப்படணும், இந்த வேலைகளும் முழு நிறைவடைங்கிறத இங்க ஜனங்களுடைய கோரிக்கையா இருக்கு. மாவட்ட ஆட்சியர் அதுக்குண்டான அந்த தெளிவான பதில் அவங்க கொடுத்திருக்கிறாங்க. அவங்க.